வரலட்சுமி பூஜைக்கு நேற்று சாயந்தரமே தாம்பூலத்தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்த்தேன்னா அத்தை வந்து கலசம் வச்சு கொடுப்பாங்க. அவங்க ரொம்ப அழகாக சாமியோட முகம் எல்லாமே வைப்பாங்க. லாஸ்ட் இயர் பேப்பர் பிளேட்டில் தான் வச்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்துருந்தேன். அதனால இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா silver plate and German silver ரெண்டுமே வந்துட்டு வாங்கியிருந்தேன். நேற்று இண்டிபெண்டன்ஸ் டே லீவ் அப்படிங்கிறதுனால வீடெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் க்ளீன் பண்ணினேன். அப்படியே சைட் பை சைடு வந்து டின்னர் ஒர்க்கும் பார்த்தாச்சு. வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். தாம்பூலத்தட்டில் முக்கியமாக வைக்கிறது பார்த்திங்கன்னா வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, கூடவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பிட்டு. நான் வந்து கொஞ்சம் டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி தான் வந்து பார்த்துருந்தேன். பட் அம்மா சொன்னாங்க, நீ கொடுக்குறது எல்லாமே வயசானவங்களுக்கு தான் கொடுக்குற, அதனால இந்த மாதிரி எடுத்துகிட்டு அவங்க தைச்சு போட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு. காஸ்ட் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லைங்க, ஒரு 20 ருபீஸ் போல் தான் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லி இதுவே வாங்கிட்டேன். இது கூட காசு, 4 கண்ணாடி வளையல், பட்டன் ரோஸ் வச்சுருக்கேன். தட்டு ஆப்ஷனல் தான், நம்ம விருப்பப்பட்டால் என்ன வேணும்னாலுமே வாங்கி கொடுக்கலாம்.